வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்புங்க. இந்த இடத்துக்கு தார் ரோட்டின் முகப்பானது சுமார் ஒரு இரநூறு அடி கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம். கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் உங்களுக்கு முள் அந்த மாதிரி தாங்க இருக்கும். க்ளீன் பண்ணோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு செம்மண் நிலமாக நம்ம காமிக்கும். இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன பாறைகள்லாம் இருக்குங்க. இந்த க இடம் இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் டி கூடலூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விவசாயம் பண்ணாமல் எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த இடத்துக்கு பக்கத்துலன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு நல்ல விவசாயம் பண்ணுற மாதிரி ஒரு பூமிங்க. இடத்துக்கு கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருக்குது. பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு ஒரு நல்ல செம்ம நிலமாக இன்றைக்கி அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம வந்து வண்டியை டூ வீலரில் வந்து இது வரைக்கும் நம்ம வந்தோம். இப்போ டூ வீலரை நிப்பாட்டிட்டு இப்போ நம்ம இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நமக்கு மண்ணோட தரம் வந்து நமக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பார்த்தோன்னே தெரியும் நமக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு ஏக்கருங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தோம்னா பன்னெண்டு பன்னெண்டு லட்ச ரூபா நமக்கு கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணு ஏக்கரு, ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா நமக்கு கேட்டிருக்காங்க. இந்த கடைசியாக ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த வீடு வரைக்கும் இந்த புளியானது அங்கே வரைக்கும் வருங்க உங்களுக்கு. இடத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பெரிய நிலமாக நமக்கு தெரியும். இப்போ நம்ம இடத்துக்கு பார்த்தீங்களா, இந்த வீடியோ எங்கேருந்து எடுத்துக்கோம்னா இடத்தோட கிழக்கு பக்கம் கடைசி கடைசியில இருந்து நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம அந்த பக்கத்தில் காமிக்கிற தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்தோட வடக்கு பக்கம், ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இடத்தோட வடக்கு பக்கம் ப விவசாயம் பார்த்துட்டு இருக்க இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக தான் இருக்குது நமக்கு. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த கல்லாம் இருக்கும். அங்கே அங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாறை அந்த மாதிரி தெரியும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இடம். பெரிய லேண்டாக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த இடமானது உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக வரும். வாங்க நேரில் இடத்த பார்வையிடலாம். நன்றி.